இந்த வீடியோ பதிவில் முக்கியமான செய்தியை தான் நான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ போட்டு பல நாட்களாவது இருந்தாலும் அப்பப்போ இனிமேல் வந்து தொடர்ந்து போடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறோம். பாருங்கள், உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு முக்கியமான செய்தி அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து தெரியும். முக்கியமான செய்தி பாருங்கள். பள்ளிக்கல்வித்துறை செயலர் இயக்குனருக்கு பிடி வாரண்ட்டு, இருவரையும் பதினோராம் தேதி அழைத்து வர சென்னை போலீஸ் கமிஷனுக்கு நீதிபதி உத்தரவு. என்ன அப்படிங்கிறத வந்து பாருங்கள். ஆஜராவதிலிருந்து விலக்கு கோரிய பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் இயக்குனர் பிடி வாரண்ட்டு பிறப்பித்து பதினோராம் தேதி இருவரையும் அழைத்து வந்து ஆஜர்படுத்த சென்னை போலீஸ் கமிஷனுக்கு அதிரடியாக மதுரை ஹைகோர்ட் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயிலை சேர்ந்த சின்னத்தாய் என்பவர் கரிவலம் வந்தநல்லூர் அரசு மேல்நிலைப்பள்ளியில் தொகுப்பூதியத்தில் தூய்மை பணியாளராக பணியாற்றியிருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் நியமனம் செய்யப்பட்டிருக்காங்க. அவர் தனது பணியை வரன்முறை செய்ய தொடர்ந்த வழக்கில் பணி வரன்முறை செய்து காலமுறை ஊதியம் மற்றும் அனைத்து பணப்பலன்களையும் வழங்க மதுரை ஹைகோர்ட்டு வந்து உத்தரவிட்டிருக்கு. ஆனால் இந்த உத்தரவை நிறைவேற்றப்படவில்லை. சரிங்களா? பார்த்தீங்களா எப்பேற்பட்ட விஷயம் நடந்திருக்கு. இதற்கிடையே சின்னத்தாய் இறந்துட்டுருக்கிறாங்க வேற. அதனைத் தொடர்ந்து அவரது மகன் பரமன் தரப்பில் கோர்ட்டு அவமதிப்பு வழக்கு தொடரப்பட்டது. இந்த மனு நீதிபதி பட்டு தேவானந்த் முன்பு ஏற்கனவே விசாரணைக்கு வந்தபோது பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் காகர்லா உஷா, பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் நந்தகுமார், முதன்மை கல்வி அலுவலர் வசந்தா ஆகியோர் நேரில் ஆஜராக உத்தரவிட்டு வழக்கு விசாரணை நேற்று நேற்றைக்கு நீதிபதி தள்ளி வைத்திருந்தார். பிடி பாருங்கள். இந்த நிலையில் இந்த வழக்கு நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் மற்றும் இயக்குனர் ஆகியோர் கோர்ட்டில் ஆஜராகவில்லை. மேலும் அவர்கள் இரண்டு பேரும் ஆஜராக விலக்கு அளிக்க கோரி மனு தாக்கல் வந்து செஞ்சுருக்கிறாங்க. மனு தாக்கல் செஞ்சதுக்கு அதை ஏற்க மறுத்த நீதிபதி ரெண்டு பேருக்கும் பிடிவாரண்ட்டை போட்டு ஆஜர்படுத்த சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. இந்த செய்தி உங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற செய்திகளுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.